அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக வணக்கம். மகரம் ராசி அன்பர்களுக்கு பிறக்கக்கூடிய பிப்ரவரி மாதம் எவ்வளவு சிறப்பான பலன்கள் கொடுக்க இருக்கு, எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும், எவ்வளவு சவாலான விஷயங்களை சந்திக்க நேரிடும் என்பது பற்றியும், உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் திருமண யோகம் இருக்கா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, கல்வி விஷயங்களில் எப்படி இருக்கும், தொழில் முயற்சி கைகூடுமா, கூட்டு தொழில் செய்யலாமா, ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்பதை பற்றியும் மிக துல்லியமாக அறிய Kavin's Dairy Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த பிப்ரவரி மாதம் மகரம் ராசியினருக்கு முன்னேற்றமும் பொறுப்புகளும் கலந்த ஒரு காலகட்டமாக அமையக்கூடும். கடந்த சில மாதங்களாக இருந்த மன அழுத்தங்கள் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்கள் உழைப்பிற்கு மதிப்பு கிடைக்கத் தொடங்கும் மாதம் இது. திருமண யோகம். திருமணமாகாத மகரம் ராசியினருக்கு இந்த மாதம் நல்ல பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். குடும்பத்தினர் மூலம் வரக்கூடிய திருமண முன்மொழிவுகள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் இரண்டாம் பாதியில் நல்ல செய்தி கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் அதை பேசி தீர்க்கும் சூழ்நிலை உருவாகும். பொறுமையுடன் நடந்தால் உறவு மேலும் வலுப்படும். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் மகரம் ராசியினருக்கு நல்ல நம்பிக்கை தரும் காலம் இது. மருத்துவ ஆலோசனைகள் பலன் தரும். சிலருக்கு இந்த மாதத்திலேயே மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும் சாத்தியம் உள்ளது. குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் குறித்து கவலை இருந்தால் அது குறையும். கல்வி. மாணவர்களுக்கு இந்த மாதம் கவனமும் உழைப்பும் அவசியம். சோம்பல் வந்தால் வாய்ப்புகளை இழக்க நேரிடும். போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு முயற்சி வெற்றி பெறும். வெளிநாட்டுக் கல்வி, உயர்படிப்பு தொடர்பான முயற்சிகள் மெதுவாக முன்னேறும். ஆரோக்கியம். பொதுவாக ஆரோக்கியம் சீராக இருக்கும். ஆனால் எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு வலி, வயிறு சம்பந்தமான கோளாறுகள் இவைகளில் கவனம் தேவை. உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி அவசியம். மன அழுத்தத்தை குறைத்தால் உடல் ஆரோக்கியம் தானாக மேம்படும். தொழில் மற்றும் வேலை. வேலை செய்பவர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். ஆனால் அதற்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு இருக்கும். இடம் மாற்றம் அல்லது பதவி உயர்வு குறித்த பேச்சுகள் ஆரம்பிக்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு பழைய முதலீடுகள் லாபம் தரத் தொடங்கும். புதிய தொழில் தொடங்க விரும்புபவர்கள் அவசரம் வேண்டாம். நல்ல ஆலோசனையுடன் செயல்பட்டால் வெற்றி உறுதி. பணவரவு. வரவு நிலையானதாக இருக்கும். தேவையற்ற செலவுகளை தவிர்த்தால் சேமிப்பு அதிகரிக்கும். நிலம், வீடு தொடர்பான விஷயங்களில் மெதுவாக முன்னேற்றம் காணப்படும். இந்த மாதம் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பின் பலன் கிடைக்கும் காலம். நீங்கள் கடந்த காலங்களில் செய்த முயற்சிகள் இப்போது வெளிப்படையாக பலன் தரும். திருமணம். திருமண பேச்சுகள் சீராக நடக்கும். குடும்பத்தாரின் ஒப்புதல் கிடைக்கும். சிலருக்கு திடீரென நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சி ஏற்படும். திருமணமானவர்கள் துணையின் ஆதரவால் மன நிம்மதி அடைவார்கள்.
குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியத்தில் இருந்த தடைகள் விலகத் தொடங்கும். மருத்துவ ஆலோசனைகள் நல்ல பலன் தரும். குழந்தைகள் தொடர்பான கவலை குறையும். கல்வி. மாணவர்களுக்கு கவனம் அதிகரிக்கும். ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் பெற வாய்ப்புள்ளது. வேலை மற்றும் தொழில். வேலையிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. ஆரோக்கியம். பொதுவாக நலம். சிறிய சோர்வு, தூக்கக்குறைவு இருக்கலாம். ஓய்வு அவசியம். பரிகாரம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்குவது நன்மை தரும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் மாற்றங்களை உருவாக்கும் மாதமாக அமையும். திருமணம். திருமண விஷயங்களில் தாமதம் இருந்தாலும் நல்ல முடிவுகள் வரத் தொடங்கும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டால் பிரச்சனை உருவாகலாம். குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருக்கும் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் இறுதியில் நம்பிக்கை தரும் செய்திகள் கிடைக்கும். கல்வி. புதிய பாடங்கள், புதிய திறன்கள் கற்றுக்கொள்ள நல்ல நேரம். வெளிநாட்டு கல்வி அல்லது ஆன்லைன் படிப்பு வாய்ப்புகள் உண்டு. வேலை மற்றும் தொழில். புதிய வேலை வாய்ப்பு, இடம் மாற்றம், பொறுப்பு மாற்றம் ஏற்படலாம். தொழிலில் கூட்டாளிகள் மூலம் லாபம் கிடைக்கும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். ஆரோக்கியம். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தியானம், நடைபயிற்சி பயன் தரும். பரிகாரம். திங்கட்கிழமைகளில் சிவபெருமானை வணங்குவது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பணம் மற்றும் செயல்பாடு அதிகரிக்கும் காலமாக இருக்கும். திருமணம். திருமணத்தில் இருந்த குழப்பங்கள் தெளிவடையும். வாழ்க்கை துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். சிலருக்கு திடீர் திருமண யோகம் உண்டு. குழந்தை பாக்கியம். குழந்தைகள் மூலம் பெருமை ஏற்படும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்ப்பவர்களுக்கு காலம் சாதகமாக மாறும். கல்வி. போட்டித் தேர்வுகள் எழுதுபவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். நினைவாற்றல் அதிகரிக்கும். வேலை மற்றும் தொழில். வேலையிடத்தில் உங்கள் திறமை வெளிப்படும். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. ஆரோக்கியம். கால்வலி, மூட்டு வலி, இரத்த அழுத்தம் தொடர்பான சிறிய தொந்தரவுகள் இருக்கலாம். உணவு கட்டுப்பாடு அவசியம். பரிகாரம். சனிக்கிழமைகளில் எள் தீபமேற்றி சனி பகவானை வழிபடுங்கள்.